ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். எண்ணம் போல் வாழ்வு. எல்லாவற்றையும் பூரண திருப்தியுடன் இருக்கிறேன். அனைத்து என் பணத்தை இந்த பிரபஞ்சத்திற்கும் அம்மாவிற்கும் நன்றி என்று மனதார நீ கூறினால் போதும், அனைத்தும் நீ நினைத்தது போல் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நீ நம்பு. நமக்கு வரும் கஷ்டங்களையே நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உன் மனதிற்கு நீயே உணர்த்து. உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தி செல்ல. முன்னேற்றம் என்பதில் தரமான ஒரு மனிதர்களிடம், தகுதி உள்ள ஒருவரிடம்தான் வந்து சேரும். அப்படி இருக்கும் பொழுது உன்னிடம் இந்த தகுதி இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளை எப்படி நீ செயல்படுத்துகிறாய், அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான். அதற்கான எவ்வளவு காலம் நீ நினைப்பதும் சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்று தயாரித்துதான் அது நல்ல முறையில் இருக்கப்படும். அவற்றைத்தான் நான் உனக்கு செய்கிறேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகிறது நீ போராடி கொண்டிருக்கிறாய் என்று. உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று, தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலேயே முத்தம் புரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையற்ற சூழலையெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை எனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் மாறும், எல்லாமும் மாறும். உனக்கான தகுதிகள் அனைத்தும் நீ பெற்றவுடன் உனது முன்னேற்றத்தை அம்மா வாரி வழங்குவேன். அந்த இடத்தில் நான் உயர்ந்து செல்லும் பொழுது பூரண திருப்தியாய் நீ நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்வாய். அதற்கு அம்மா முழு பொறுப்பு ஏற்பேன். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாமல் கலங்காமல் நன்றாக ஆழ்ந்த மனதுடன் அம்மாவை நினைத்து கொண்டு ஓம் சக்தி என்று உச்சரித்து கொண்டே செல். எல்லாம் சுபமாய் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே.